வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எந்த இடத்துல ஆரம்பிச்சதோ, அதே இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. நடுவுல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சறுக்கல் இருந்தது. பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங்க நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணியிருக்கு. 90 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 230 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்து இன்னைக்கு டேவ பாசிட்டிவா பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சிருக்குது. அதே சமயத்துல எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் செல்லரா தான் இருந்திருக்காங்க. இடையில அப்பப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா வந்து பை பண்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து செல்லரா மாறுறாங்க. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, பெருசா வந்து விக்கல. 1000 கோடிய தாண்டாம தான் எஃப்ஐஐஸ் இப்ப வரைக்கும் வந்து வித்துட்டு இருக்காங்க. என்னைக்கு திரும்பவும் அதிகப்படியா செல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா, செப்டம்பர் மாசத்துல எஃப்ஐஐஸோட செல்லிங் பெரிய அளவுக்கு இல்ல. இதுவே நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு ரிலீஃபா மாறி, நல்ல ஒரு ஏற்றத்த பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ரெக்கவர பார்த்தீங்கன்னா, நிஃப்டி 50 வந்து குடுத்துட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் ஹைய வந்து தாண்டுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, டிசிஎஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. ஸோ டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா, வோடஃபோன் ஐடியா கிட்ட இருந்து ஒரு டீல வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 5 வருஷ கான்ட்ராக்ட்டா வந்து இது இருக்க போகுது. ஸோ அங்க பல டெக்னிக்கல் விஷயத்த வந்து டிசிஎஸ் பண்ணி தர போறதா சொல்லியிருக்காங்க. இதே மாரி தான் மிகப்பெரிய ஒரு டீல் உள்நாட்டுல வந்து டிசிஎஸ் வின் பண்ணாங்க. ஸோ பிஎஸ்என்எல் கிட்ட இருந்து பிஎஸ்என்எல்லோட அடுத்த கட்ட ஒரு இந்த 5Gய நோக்கி போறதுக்கான ஒரு 4G நோக்கி போறதுக்கான ஒரு விஷயத்துல டிசிஎஸோட பங்கு பெரிதும் இருந்தது. பட் சும்மாலாம் பண்ணல. ஒரு 18,000 கோடி வரைக்கும் பிஎஸ்என்எல் பார்த்தீங்கன்னா, டிசிஎஸ்க்கு வந்து பே பண்ணாங்க. பட் இந்த வோடஃபோன் எந்த அளவுக்கு வந்து டிசிஎஸ்க்கு பே பண்ண போறாங்கங்கிற ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் நமக்கு தெரியல. பட் இது டிசிஎஸ்ஸ பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ கரண்ட்டா டிசிஎஸ் ஒரு 3200 நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன டீல் வின் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ குவால்காம் கூட ஒரு டை அப் வந்து பண்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னா, இந்த சிப் தயாரிக்கிறதுக்கான தனியா ஒரு டிசைனிங் ஃபிர்ம பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காங்க. இதெல்லாமே டிசிஎஸோட இந்த குவார்ட்டர் சாதனையா இருக்கு. பட் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இந்த டிசிஎஸ்ல ஃபோக்கஸ் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு என்கிட்ட. ஸோ அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்கோட டார்கெட்ட பார்த்தீங்கன்னா, ஆன்டிக் வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஒரு 17% வந்து கம்மியா தான் இதுக்கு முன்னாடி குடுத்த டார்கெட்ட விட குறைச்சு வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்கும் ரொம்ப நாளா பர்ஃபார்மன்ஸ் இல்லாம தான் இருக்கு. லாஸ்ட்டா வந்து இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்ல கொஞ்சம் வந்து வெளியேறணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். என்னைக்குன்னா அந்த ஒரு எதிர்பார்ப்போட வாய தொறந்து சொன்னனோ, அன்னைக்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா, முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா சொல்லி முடிச்சதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்ல கரெக்ஷன் மட்டும் தான் ஏற்பட்டுட்டு இருக்கே தவிர, பெருசா எந்த ஒரு ரெக்கவரும் வந்து ஏற்படாம இருக்கு. அருமையான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அரவுண்ட் 900 கிட்ட கிடைச்சது. பட் அந்த வாய்ப்ப கரெக்ட்டா வந்து பயன்படுத்த முடியல. நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு முன்னாடியே ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, அதோட ரியாக்ஷன வந்து காட்டிருச்சு. ஸோ இதனால தான் எப்பவுமே நம்ம ப்ரிப்பேரா இருக்கணும். 1, 2 ஸ்டாக் இந்த மாரி நம்ம காலவாரி விட்டாலும் கூட, ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேரா இருக்கணும். என்னைக்கு நம்ம வாங்கணும், எந்த விலையில விக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவ நம்ம முன்னக்கூட்டியே வந்து எடுத்திருந்தோம்னா, ஸோ இந்த மாரி இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ சேஃபா வந்து எக்ஸிட் ஆயிருப்போம். பட் இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இன்னும் லாஸுக்கு போகல. பட் இன்னும் கூடிய விரைவில் இப்படியே வந்து தொடர்ந்து இறங்கிட்டு இருந்ததுன்னா, அகைன் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் ஒரு நஷ்டத்த நோக்கி நகர்ந்து போக ஆரம்பிச்சிரும். மேபி திரும்ப ஒரு இடத்துக்கு போச்சுன்னா, அந்த இடத்துல அகெயின் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்ல நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட டிஸ்கஸ் பண்றேன். நெறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்பவும் ஒர்த்தான லெவல்ல தான் இருக்கு. பட் இன்னும் கூட கொஞ்சம் கீழ இறங்குச்சுன்னா, எல்லாம் தாங்குவாங்களா என்னன்ட்டு தெரியாது. அதனால ஸோ ஒரு பெட்டர் லெவல் வரும்போது நான் கன்சிடர் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றேன். வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்தியன் ஆயில் பார்த்தீங்கன்னா, ஒரு 12 டேங்கர் ஷிப்ப வந்து ஷிப்பிங் கார்ப்பரேஷன் கிட்ட இருந்து வாங்க போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மீடியம் சைஸ் டேங்கரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது 2 நிறுவனங்களுக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சைனாவோட சைக், அதுக்கப்புறம் எம்ஜி, ஸோ இந்த ஜேஎஸ்டபிள்யூ, ஸோ 2 பேரும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்காங்க. ஸோ ஜாயின்ட் வென்ச்சர் போட்டு தான் இந்தியால பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சைக் மோட்டார் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த சைனாவோட முதலீட்டு ரூல் அடிப்படையில் பார்க்கும்போது, ஸோ இவ்வளோ ஸ்டேக் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதனால சைக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பங்குகள, அதாவது இந்த ஜாயின்ட் வென்ச்சர்ல இருக்கக்கூடிய பங்குகள விக்க போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. ஃபுல்லா இல்ல, கொஞ்சம் குறைச்சு விக்க போறாங்க. ஸோ இத பார்த்தீங்கன்னா, ஜேஎஸ்டபிள்யூ தான் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த கம்பெனிய ஜேஎஸ்டபிள்யூ இந்தியால முழுங்கிருவாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜி பார்ட்னரா சைக் இருந்துட்டு இருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ எம்ஜி ஃபியூச்சர்ல ஜேஎஸ்டபிள்யூவோட இந்த எம்ஜி மோட்டார் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ நம்ம நாட்டுல பண்ணுவாங்கன்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, டைட்டனோட தனேரியா. ஸோ இந்த தனேரியாவோட விளம்பரத்த நெறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நான் நெனைக்கிறேன். ஸோ மிருணால் தாகூர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காகவே விளம்பரம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் பலரும் இருப்பாங்கன்னு நான் நெனைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு விளம்பரமும் கூட. ஸோ இப்போ இந்த தனேரியால என்ன ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 2லிருந்து 3 வருஷத்துல வந்து நாங்க ப்ராஃபிட்டபிளுக்கு டர்ன் ஆயிருவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்ட வந்து டைட்டன் தரப்புல இருந்து வந்து குடுத்திருக்காங்க. ஸோ டெஃபினட்டா வந்து ப்ராஃபிட்டபிளுக்கு வருவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. பிசினஸ இன்னும் வந்து பெருக்குவாங்க. இது கொஞ்சம் பிரீமியமா இருக்கு. ஸோ பிரீமியம் ப்ராடக்ட் தான் வந்து விக்கிறாங்க. தொடர்ந்து எல்லா பக்கமும் சமூக வலைதளங்கள்ல இருந்து எல்லா பக்கமும் இந்த விளம்பரம் வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கு. ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா, டைட்டன் பிராண்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் நான் நெனைக்கிறேன். பட் இன்னும் வந்து ஸ்ட்ராங்கா பிராண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த நிறுவனம், அதாவது இந்த ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. இன்னும் ஒரு 2, 3 வருஷம் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அதே மாரி வருஷத்துக்கு இவங்க ஒரு 20 ஸ்டோர் கிட்ட நாடு முழுவதும் வந்து ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் வேகப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் டைட்டன் தரப்புல இருந்து வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. ஸோ intel அண்ட் Nvidiaவோட ஒரு பார்ட்னர்ஷிப் தான். ஸோ எதிர்பாராத ஒரு செய்தியினால இன்னைக்கு intel ஷேர் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ Intelல வந்து Nvidia ஒரு $5 பில்லியன் பார்த்தீங்கன்னா, பணத்த வந்து போடுறாங்க. ஸோ $23.5 கிட்ட பார்த்தீங்கன்னா, Nvidia Intelோட ஸ்டாக்க வந்து வாங்குறாங்க. ஸோ இது Intelலுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. ஒரு டைம்ல intel பார்த்தீங்கன்னா, இந்த Nvidiaவ வாங்குறதுக்கு மறுத்தாங்க. ஒரு $20 பில்லியன் என்னென்ன கம்பெனியோ வாங்குனானுங்க. இந்த Nvidiaவ வாங்கி போட்டிருந்தானுங்கன்னா, இந்நேரம் Intelோட லெவலே வேற, காம்படிஷனே இல்லாம அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கலாம். பட் அந்த டைம்ல வாங்குறதுக்கு மறுத்த intel நிறுவனத்த இந்த டைம்ல Nvidia வெறும் $5 பில்லியன், 20 வருஷம் முன்னாடி $20 பில்லியன்ங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. பட் நம்ம ஆளு ஒரு $5 பில்லியன் குடுத்து ஒரு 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 கணிசமான ஒரு போர்ஷன பார்த்தீங்கன்னா, Intelல வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இன்டெலுக்கு. ஸோ 2வது ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ் என்னன்னா, so custom CPU, data center CPU இன்டெலோட, sorry, Nvidiaவோட data சென்டரோட சிப்புக்கான custom CPU வந்து intel தரப்போறதாவும் ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. அது போக ஸோ இன்டெலோட இந்த கன்சியூமர் பிசிஸ்க்கான ஜிபியூ வந்து Nvidiaவோட இதுலருந்து தான் போப்போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து குடுத்துருக்காங்க. எப்படின்னா, ஸோ intel வந்து எஸ்ஓசில சிபியூ பார்த்தீங்கன்னா, இன்டெலும் ஆர்டிஎக்ஸ் ஜிபியூவும் வந்து அதில இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா அவங்க என்ன டார்கெட் பண்றாங்கன்னா, ஹை பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ வந்து டார்கெட் பண்றதா டேட்டாவும் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இன்டெலுக்கு 2 மாங்கா வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இத எப்படி பயன்படுத்துவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இப்ப intel பார்த்தீங்கன்னா, எனக்கு 60% வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. நல்ல ஒரு லாபத்த intel ஏற்படுத்தி குடுத்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிப்லயும் இந்த இன்டெல பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு டிப்லயும் தொடர்ந்து நானும் வந்து வாங்கி ரொம்ப நான் எதிர்பார்த்த ஒரு குவான்டிட்டிய விட இன்டெல்ல அதிகப்படியான ஒரு பொசிஷன வந்து நான் பில்ட் பண்ணேன். ஸோ அத ரீசென்ட்டா வந்து நான் கழட்டியும் விட்டிருந்தேன். ஒரு 50% நான் எதிர்பார்த்தத விட அதிகமா வாங்குனனால கழட்டி விட்டேன். ஒரு 25% ப்ராஃபிட்ல குடுத்திருந்தேன். இப்போ திரும்ப ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்துட்டு இருக்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. மேபி நான் குடுக்காம இருந்திருந்தா, இன்னும் கூட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்திருக்கும். பட் இருந்தாலும் எக்ஸஸா வாங்குன இடத்துல வந்து நம்ம அவ்வளோ ரிஸ்க்க வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த ஒரு எக்ஸிட்ட வந்து பண்ணேன். ஸோ நான் எக்ஸிட் பண்ணும்போதும் அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ கொடுக்குது. அதையும் வந்து இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஃபைனலா ஒரு விடிவு காலம் இன்டெல்ல வந்து ஏற்பட்டிருக்கு. $31 கிட்ட பார்த்தீங்கன்னா, intel trade ஆயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, இன்னைக்கு Nvidia, sorry, Novo Nordisk பார்க்கும்போது 6%க்கு மேலான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. ஆஃப்டர்நூன் நம்ம நோவோ நார்டிஸ்க்க பத்தியும் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நோவோ நார்டிஸ்க் வந்திருக்கு. ஸோ இதுவும் லாஸ்ட் டிப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கன்சிடர் பண்ணப்பட்ட பங்கு. இத பத்தியும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதே தான் பார்த்தீங்கன்னா ஸ்டெலன்டிஸ். பட் ஸ்டெலன்டிஸ் இன்னுமே வந்து கொஞ்சம் நஷ்டத்துல இருக்கு. அரவுண்ட் ஒரு 8%க்கு மேலான ஒரு நஷ்டத்துல இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருக்கு. ஸோ ஸ்டெலன்டிஸ் தரப்புல இருந்து பல லான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒன் பை ஒன்னா வந்து புது லான்ச்சஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ லான்ச் இல்லாம பழைய மாடல வச்சே ஓட்டுனனால தான் ஸ்டெலன்டிஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்த வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தது. ஏன்னா இன்வென்டரி இஷ்யூ இருந்தது. பட் இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிய வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்கலாம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ intel குடுத்ததே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எனக்கும் சரி, நம்ம நண்பர்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள கீழ தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். இது ரொம்ப நாளாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணப்பட்ட பங்கு. ஸோ ஒரு ரொம்ப லோ, ஒரு $18 வரைக்கும் போயிட்டு இப்போ திரும்ப ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.